ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு 35-40 வயசு இருக்கும், முன்னாடி டாக்டர்கிட்ட உட்காந்துருந்தார். அவர்கிட்ட டாக்டர் கேட்டார், என்ன பிரச்சனைங்க அப்படின்னாரு. பயங்கரமான ஹெட்டேக்காக இருக்குது. எத்தனை நாளாக இருக்குது? அது அப்பப்போ வரும் போகும், ஆனால் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. பிபி இருக்குது? ஆமாம் சார் இருக்குது அப்படின்னாரு. நிறைய கோவப்படுவீங்களோ? ஆமாம் சார் நான் கோவப்படுவேன் அப்படின்னாரு. உங்களுடைய தலைவலி, பிளட் ப்ரெஷர், இது மட்டும் இல்லை, வருங்காலத்தில் ஹார்ட் இஷ்யூஸ், இது எல்லாத்துக்குமே உங்களுடைய இந்த பாழா போன கோபம் தான் காரணம் அப்படின்னாரு. இந்த கோபம், ஈகோ இதெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தலைவலி, இந்த பிளட் ப்ரெஷர் இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டை லைட்டாக வச்சுக்கோங்க சார். கோவப்படுறதுனால என்ன சார் பண்ண போகிறீங்க? ஒரு 10 பேர்த்துக்கு பொறுப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கோவப்படுறீங்க, அப்போ 100 பேருக்கு போகும்போது நிறைய கோவப்படுவீங்களோ, அப்போ இன்னும் நிறைய பேர்த்துக்கு இன்சார்ஜ் ஆகுங்களா, நிறைய கோவப்பட்டு செத்தே போயிடுவீங்களோ அப்படின்னாரு. அப்போது உங்களுடைய கோபம் தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த கோபத்தை விட்டு பொறுப்பில் இருக்கீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க சார். எதுக்காக கோவப்படுறீங்க? இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, அதை விளக்கி சொல்லுங்க, புரியலன்னா அவங்களுக்கு விளங்க வைங்க, அப்போ அந்த கோபம் வராமல் போயிடும். இதுக்கு கோவப்படுறதுனால என்ன சரி பண்ணிடுவீங்களா அப்படின்னாரு.